ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது நல்லது, இதை கேட்டது நல்லது என்று சொல்லத்தக்கதாய் இயேசு கிறிஸ்து தாமே உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை இன்றைய நாளிலே செய்வாராக. ஆமென். இன்றைய நாளில் தேவனுடைய வார்த்தைக்காக ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு பாதிக்கப்பட்டவர் பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாடுகளை துக்கங்களை சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டு, பாடுகள் என்று இந்த இடத்துல பாவிக்கப்படுற வார்த்தை எங்களுடைய நோய்களை வியாதிகளை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் இந்த பூமிக்கு வந்தபோது அவர் எங்களுடைய வியாதிகளிலிருந்து எங்களை விடுதலையாக்க வேண்டும், எங்களுடைய நோய்களிலிருந்து எங்களை விடுவிக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். அவர் வியாதியஸ்தர்களை தேடி சென்று சுகமாக்கினவராய் பூமியிலே ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் அவர் காணப்பட்டார். அதே போல உங்களோட வாழ்க்கையிலேயும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளிலே உங்களுடைய வியாதிகளை குணமாக்க வல்லவராயிருக்கிறார். இயேசு நம்முடைய வியாதிகளை தன் சரீரத்திலே ஏற்றி சிலுவை மேலே சுமந்து தீர்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துனுடைய தழும்புகளினாலே நாங்கள் குணமாகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் இயேசு உங்களுடைய வியாதிகளை சுமந்து விட்டார், உங்களுடைய நோய்களை சுமந்து விட்டார். ஆதலால் நீங்கள் அந்த வியாதிகளை சுமக்க தேவையில்லை. இயேசு சுமந்தபடியினாலே நீங்க சுமக்க வேண்டியதில்லை. அப்ப இன்றைய நாளில் உங்களை துன்பப்படுத்துகிற வியாதிகள், நித்திர கொள்ள விடாத வியாதிகள், மூச்செடுக்க விட முடியாத ஆஸ்மா வியாதிகள், காலில் வியாதிகள், கைகளில் வியாதிகள், பல விதமான கொள்ளை நோய்கள், பலவிதமான வியாதிகளினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நற்செய்தி இயேசு சொல்லுகிறார் என்று அந்த செய்தி என்னவென்றால், உங்கள் வியாதிகளை இயேசு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முதல் தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல அவர் சுமந்து தீர்த்தார். அவருடைய தழும்புகளினாலே நீங்க குணமாக்குகிறீங்க என்று சொல்லி நீங்க இதை விசுவாசிக்கும் போது இன்றைய நாளில் இயேசு உங்களுடைய வியாதிகளை குணமாக்குவார். இயேசு குணமாக்கும் தெய்வம். இயேசுவின் நாமம் வியாதிகளை குணமாக்குற நாமம். வேதம் சொல்லுகிறது இயேசுவு இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராயும் சுற்றி திரிந்தார் என்று. அவர் பூமியிலே இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் வாழ்ந்த போது அவர் செய்த காரியம், வியாதியஸ்தர்களை தேடி தேடி சென்று அவர்களால் சில வியாதியஸ்தரால் எழும்பி கூட வர முடியாது. அப்படிப்பட்ட வியாதியஸ்தர்களை கூட இயேசு தேடி சென்று அவங்க தங்கியிருந்த இடங்களுக்கு சென்று அவர்களை தொட்டு சுகமாக்குற தெய்வம் இயேசு கிறிஸ்து. இன்றைய நாளில் உங்களுக்கு வியாதியை நிமித்தம் உங்களை பராமரிக்க ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வியாதி உங்களுக்கு மரணத்தை கொண்டு வரும் என்று சொல்லி டாக்டர் சொல்லி இருக்கலாம். இன்னும் ஒரு சில கொஞ்ச நாட்கள் தான் உங்களுக்கு இருக்குதென்று மற்றவர்கள் யாரும் சொல்லக்கூடும். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நான் உங்களை குணமாக்குற தெய்வம். அவருடைய பேர் ஜெகோவா ராப்பா. அவர் உங்களை குணமாக்கும் தெய்வம், சுகமாக்கும் தெய்வம், உங்களுடைய ஆயுசு நாட்களை நீடித்து தர பண்ணுகிற தெய்வம். உங்களை குணமாக்குவார். உங்களுடைய நம்பிக்கைகள் வீண் போகாது. உங்களுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாய் பலனுண்டு. இயேசு உங்களை சுகமாக்குவார். வியாதி நிமித்தம் நீங்க தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம். வியாதி நிமித்தம் நீங்க வேதனை அடைந்திருக்கலாம். வியாதி நிமித்தம் உங்களுடைய எதிர்காலமே மரண இருளுக்குள்ள இருக்கலாம் இன்றைய நாள்ல. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்பேற்பட்ட உங்களோட வியாதியையும் சுகமாக்க இன்றும் வல்லமை உள்ள சர்வ வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு வந்த பூமியில வந்தபோது உங்களுடைய என்னுடைய இந்த உலகத்துல வாழுகிற எல்லா மக்களுடைய நோய்களையும் இயேசு தன் சரீரத்திலே ஏற்றுக்கொண்டார். உதாரணமா எப்படி என்றால், நீங்க ஒரு கேன்சர் வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கேன்சர் வியாதியினால நீங்க அதிக வேதனைப்படுகிறீங்க. உங்களுடைய கேன்சர் வியாதியை இயேசு கிறிஸ்து தன்னுடைய சரீரத்துல ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது உங்களுக்குள்ள கேன்சர் இருக்காது இல்லையா? இதே மாதிரி தான் இந்த உலகத்துல வாழுகிற ஒவ்வொரு மனுஷனுடைய வியாதிகளையும் இயேசு தனக்கு தன் சரீரத்தில ஏற்றுக்கொண்டார். சிலுவை மேல அதை சுமந்து தீர்த்தார் இயேசு. ஆகவே நீங்க சுமக்க தேவையில்லை. நீங்க இந்த இயேசு உங்களுடைய வியாதிகளை சுமந்தார் என்றதை நீங்க நம்பணும், விசுவாசிக்க வேணும். இயேசு என்னை சுகமாக்குறவர் என்று நீங்க சொல்ல வேணும். அப்படி நீங்க சொல்லும் போது இயேசு உங்களை குணமாக்குவார். ஆகவே இன்றைய நாள்ல வியாதி நிமித்தம் தவிக்கிறோம். ஏன் வியாதி வருகிறதுங்கிறது முதலாவது கேள்வி.
வேதம் சொல்லுகிறது, சில பாவங்களின் நிமித்தம் வியாதிகள் வருகிறது. சில வியாதிகள் பரம்பரை பரம்பரை, அதாவது தலைமுறை தலைமுறையாய் வருகிறது. காரணம், அது சாபத்தினால வருகிற ஒரு குறிப்பிட்ட வியாதி. அப்பாவுக்கு இருந்திருக்கும், அவருடைய அப்பாவுக்கு இருந்திருக்கும், அவருடைய அப்பாவுக்கு இருந்திருக்கும். இப்பொழுது மகனாகிய மகளாகிய உங்களுக்குள்ள அந்த வியாதி இருக்கும். பரம்பரை வியாதி. இதுதான் சாபத்தினால வருகிற வியாதி, இப்பாவத்தினால வருகிற வியாதிகள். இப்படிப்பட்ட பல விதமான வியாதிகள்னாலே நீங்க தாக்கப்பட்டு வேதனை அடைந்து இன்றைய நாள்ல ஒரு நம்பிக்கையற்றவர்களாய் இருக்க முடியும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தினர் இருந்தார்கள். அவர்களுக்குள்ளே ஒன்பது சகோதரர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு சகோதரிகள் இல்லை, ஆண்கள் தான் ஒன்பது பேரும் அந்த வீட்டில். அந்த வீட்டில் இருந்த ஒன்பது ஆண்களிலேயும் ஒவ்வொருவருக்கும் ஹார்ட் வருத்தம், அதாவது ஹார்ட் அட்டாக் வரும். அவர்களுக்கு இருதய நோய் னால பாதிக்கப்பட்டாங்க. மூத்த சகோதரனுக்குள்ளே அந்த நோய் வந்தது, அவர் அப்படியே மரித்து போனார். ரெண்டாவது மூன்றாவது அப்படியே வந்தது. வர வர ஒவ்வொருவராய் மரித்தார்கள். அப்பொழுது அதில் இருந்த ஒரு சகோதரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தார், அவரை நம்பினார், அவரை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டார். அவருக்கும் அந்த இருதய வியாதி வந்தது, அவர் மரிக்கவில்லை, இன்றும் வாழுகிறார். காரணம் என்னவென்றால் இயேசு உங்களை குணமாக்குறவர். இயேசு உங்களை குணமாக்கும் தெய்வமாய் இன்றைக்கு இருக்கிறபடியினாலே உங்களுடைய வியாதிகளிலிருந்து அவர் விடுதலை ஆக்கிறவராய் இருக்கிறார். அநேக ஆயிரக்கணக்கான மக்களை குணமாக்கி கொண்டிருக்கிற இயேசு, இயேசுவால் சுகமாக்க முடியாத வியாதி என்று ஒன்றுமே இல்லை. வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், தேவனால் எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு உங்களை சுகமாக்கும் தெய்வம், குணமாக்கும் தெய்வம். ஆகவே ஒரு முறை பழைய சோவியத் யூனியனிலே ஒரு மகள் கேன்சர் வியாதியினாலே பாதிக்கப்பட்டு இனி அவர்கள் பிழைக்க மாட்டார்கள், ஒரு மாதத்திலே அவர்கள் மரித்து போய்விடுவார்கள் என்று சொல்லி வைத்தியர்கள் அவர்களை கைவிட்டார்கள். இப்பொழுது அவங்க சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் நீங்கள் பூமியில் இருக்க போறீங்க, ஆதலால் நீங்கள் உங்களுடைய வீட்டாரை போய் சந்தித்து வாருங்கள் என்று வீட்டுக்கே அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் தன்னுடைய வீட்டுக்கு வந்து போது அவர்கள் இளம் வயதை சேர்ந்தவர்கள். அவர்கள் வாழ விரும்புகிறார்கள், மரிக்க விருப்பமே இல்லை. ஐயோ, நான் வாழ விரும்புகிறேன், மருத்துவத்தால் என்னை குணமாக்க முடியவில்லையே, என்னை நான் கடவுள் நம்பிக்கையற்ற ஒரு தேசத்துல வாழுகிறேன், எனக்கு நம்பிக்கையே இல்லையே, நான் என்ன செய்வேன், மரணம் நாட்கள் நெருங்கி கொண்டே இருக்கிறது, வலி தாங்க முடியவில்லை, கேன்சர் நிமித்தம் கொடுமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறேனே. அழுது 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 கதறிக்கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் தங்களுடைய வீட்டுக்கு உள்ளே வெளியே வீட்டுக்குள்ளே இருந்து அவர்கள் வானத்தை நோக்கி பார்த்து அந்த வெளியை நோக்கி பார்த்தார்கள். பார்த்து அந்த ஜன்னலுக்குள்ளால் அந்த வானத்தை பார்த்து அவர்கள் கரங்களை நீட்டி அழுதார்கள். கடவுள் எங்கேயுமே இல்லை, காட் is no way, கடவுள் எங்கேயும் இல்லையே, எனக்கு கடவுள் இருக்கிறாரா தெரியவில்லை, எனக்கு நம்பிக்கை இல்லையே, ஆனால் நான் சுகமாக விரும்புகிறேன், நான் வாழ விரும்புகிறேன், மரிக்க விரும்பவில்லை, இந்த மரண படுக்கையில இருந்து நான் விடுதலையாக விரும்புகிறேன் என்று அழுது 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 கதறினார்கள். அப்படி கதறிக்கொண்டிருந்த நேரத்திலே வானத்திலே இருந்து ஒரு ஒளி வந்து அவங்களோட சரீரத்துக்குள்ள எங்கெங்கெல்லாம் அந்த கேன்சர் கட்டிகள் இருந்ததோ அந்த கேன்சர் கட்டிகள் மேல பட்டு பட்டு அதை பட பட அவங்களுக்குள்ள ஒரு பரவசம் உண்டாயிற்று. அந்த கட்டிகள் அப்படியே மறைய ஆரம்பித்தது. அவைகள் கொடுத்த வலிகள் மறைய ஆரம்பித்தது. ஒரு புது பலன் அவர்களுக்குள்ள வர ஆரம்பித்தது. ஒரு புதிய சுகத்தை அவர்கள் உணர்ந்தார்கள், எழும்பினார்கள், தன்னை சோதித்து பார்த்தார்கள், செயல்பட முடியாத பகுதிகளை அசைத்து பார்த்தார்கள், ஏற்கனவே வலி வந்த பகுதிகளை தொட்டு பார்த்தார்கள், அங்கிருந்த கட்டிகளை காணவில்லை, மறைந்து போனது. ஒரு புதிய பலன் வந்தது, ஒரு வாலிப வயசு திரும்பி வந்தது போல இருந்தது. அவர்கள் உடனே, இது என்னது, என்ன ஆயிற்று எனக்கு தெரியவில்லை, ஒரு ஒளிதானே பார்த்தேன், அந்த ஒளி என்னை இப்படி சுகமாக்கிட்டதே, என்ன ஆயிற்று, இந்த ஒளி யார், என்னது என்று அவங்களுக்கு தெரியவில்லை. உடனடியாக அவர்கள் மருத்துவமனைக்கு விரைந்தார்கள். மருத்துவர்கள் அவர்களை பரிசோதித்து பார்த்தார்கள். பரிசோதித்து பார்த்தோன்ன கேன்சருக்கான எந்த அடையாளமும் இல்லை, நூறு வீதம் அவர்கள் சுகமாகினார்கள் என்பதை அந்த மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். உடனே அவர்கள் சந்தோஷப்பட்டு தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள். கொஞ்ச காலம் போனது. கொஞ்ச நாட்களுக்கு பிற்பாடு ஒரு காரியம் சம்பவித்தது. சோவியத் யூனியன் உடைந்த பிற்பாடு அநேக தெய்வ மனிதர்கள் சோவியத் யூனியனுக்குள்ளே உடைந்த பிற்பாடு இலகுவாய் பிரவேசிக்க முடிந்தது. போய் அவர்கள் ஏ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்த ஒரு கூட்டத்திலே இந்த சகோதரியும் வந்து கலந்து கொண்டார்கள். அப்பொழுது அவங்க சொன்னாங்க, இயேசு உலகத்தின் ஒளியா இருக்கிறார், வியாதி குணமாக்குற சர்வ வல்லமுள்ள தேவனா இருக்கிறார் என்று சொன்னபோது அவர்கள் கூச்சலிட்டு கத்தி அந்த கூட்டத்திலே எழும்பி, இயேசு என்னை குணமாக்கினார் என்று சொல்லி, இந்த இயேசுதான் அன்றைக்கு என்னை சுகமாக்கினார் கேன்சர்ல என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டார். அதே போல அருமையான சகோதரனே சகோதரியே, வியாதி நிமித்தம் வேதனைப்பட்டு எனக்கு உதவி செய்ய யாருமில்லை, உணவு வழங்க யாருமில்லை, எனக்கு மருத்துவம் செய்ய வசதி இல்லை என்று பரிதவிக்கிற அன்பு பிள்ளைகளே, இயேசு உங்களை குணமாக்கும் தெய்வமாய் வருகிறார். இயேசு உங்களுடைய வியாதிகளை தன் சரீரத்திலே ஏற்றுக்கொண்டதுனால அவர் சிலுவையிலே உங்களுக்காய் மரித்தார். உங்களுடைய வியாதியை நிமித்தம் நீங்க மரிக்கிறதுக்கு பதிலாய் இயேசு சிலுவையில உங்களுக்காக மரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
அவருடைய சரீரம் வாரினால் அடித்து கிழிக்கப்பட்டது சவுக்குனாலே, அவருடைய தலையிலே முள்முடி சூடப்பட்டது, அவருடைய ரத்த அவருடைய தலையிலிருந்து இரத்த முகமெல்லாம் வழிந்தது. நீங்களும் நானும் பார்க்கத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவரை பார்க்கும்போது அநேகர் பிரமிப்படைந்தார்கள். வறண்ட நிலத்துல துளிக்கிற வேரை போல அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அழகான ஆயிரம் பதினாயிரம் பேர்களில் சிறந்தவராகிய இயேசு கிறிஸ்துவின் அழகு, உங்களுடைய வியாதி என்னுடைய வியாதி, இந்த உலகத்துல வாழ்ந்த வாழுகிற எல்லா மக்களுடைய வியாதிகளையும் சுமந்த போது அழகான அந்த தெய்வம் ஆயிரம் பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர் அழகற்றவராய் மாறினார், பார்க்கத்தக்க ரூபமற்றவராய் மாற்றினார் மாறினார். காரணம், உங்களுடைய வியாதிகளையும் என்னுடைய வியாதிகளையும் இயேசு தன் சரீரத்தில் ஏற்றுக்கொண்டதினாலே அவருடைய முகம் மந்தக்கேடு அடைந்தது. அவரை பார்த்து அநேகர் பிரமிப்படைந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் உங்களுடைய வியாதிகளை சுமந்து இயேசு தீர்த்தார். நீங்கள் சுமக்க தேவையில்லை. அதனால் இன்றைய நாளை இயேசுவை உங்களுடைய வாழ்க்கையிலே இருதயத்துக்குள்ளே கொண்டு வாருங்கள். அவர் உங்களை சுகமாக்கும் தெய்வம், அவர் உங்களை குணமாக்குவார் இன்றைய நாளில. ஆகவே இந்த இயேசுவை நீங்க முதல் உங்களுடைய உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் பிற்பாடு நான் உங்களுடைய வியாதிக்காய் ஜெபிக்கிறேன். அப்படியே நாங்கள் எல்லாரும் இணைந்து ஒரு பிரார்த்தனை செய்வோமா? நான் சொல்றதை நீங்கள் சொல்லுங்க. பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும், என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, என் வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகளை எனக்கு குணமாக்கும். நான் வாழ விரும்புகிறேன், சாக விரும்பவில்லை. என்னை சுகமாக்கும் தெய்வமே, என்னை குணமாக்கும் என்று சொல்லி நீங்க சொல்லுங்க. அப்படி சொன்ன பிற்பாடு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன் என்று சொல்லி முடியுங்க. இப்பொழுது நான் உங்களுடைய வியாதிகளுக்காய் ஜெபிக்கிறேன். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு தங்களுடைய வியாதிகளுக்காய் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் தழும்புகளினாலே ஒவ்வொரு வியாதிகளும் குணமாக்கும்படி கட்டளை கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்னென்ன வியாதியினால பலவீனங்களினால பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுது இயேசுவின் தழும்புகளினாலே சுகமாவார்களாக. உம்மை சொந்த தெய்வமாய் ஏற்றிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் இப்பொழுது குணமாக்குவீராக. ஆண்டவரே, இதை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் மறையும்படி கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் தழும்புகளினாலே சுகம் உண்டாவதாக. கால் வலிகள், கால் நரம்புகள், எலும்புகள், தசைகள் இருக்கிற வியாதிகள் மறைவதாக இயேசுவின் நாமத்துல கட்டளை கொடுக்கிறேன். இப்பொழுதே சுகம் உண்டாவதாக. இடுப்பு பகுதிகளில், முள்ளந்தண்டுகள்ல, இருதயத்தில, சுவாச பைகளில இருக்கிற ஒவ்வொரு வாதைகளும் இயேசுவின் நாமத்தில சுகமாக என்று கட்டளை கொடுக்கிறேன். அந்த நாமம் சுகமாக்கு நாமம்.
குணமாக்கு நாமம் இயேசு நாமம் இப்பொழுது குணமாக்குவதாக என்று கட்டளையிடுகிறேன். அப்படியாய் ஆண்டவரே, அவருடைய கழுத்துகள்ல, தொண்டைகளில், ஆண்டவரே தோள் மூட்டுகள்ல, கரங்களுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு வியாதிகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில சுகமாவதாக. குடல் வியாதிகள் சுகமாவதாக இயேசுவின் நாமத்திலே. கேன்சர் வியாதிகளை கடிந்து கொள்ளுகிறேன், சுகமாவதாக. பரலைஸ் வியாதிகள், வாத நோய்கள் மறைவதாக இயேசுவின் நாமத்திலே. கர்த்தர் சுகமாக்குவீராக. இப்பொழுது முள்ளந்தண்டுகளுக்குள்ளே உம்முடைய ஜீவன் இறங்குவதாக. செயல்பட முடியாத உறுப்புகள் இயேசுவின் நாமத்திலே செயல்படுவதாக என்று கட்டளையிடுகிறேன். இயேசுவின் தழும்புகளினால் சுகம் உண்டாவதாக. கிட்னியில இருக்கிற செயலிழந்து போன பகுதிகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில செயல்படுவதாக, சுகம் உண்டாவதாக. புதிய உறுப்புகளை தேவன் வைத்து குணமாக்குவீராக. இதுவரை செய்யப்பட முடியாம இயங்க முடியாம இருந்த ஒவ்வொரு பகுதிகளும் இயேசுவின் நாமத்தினாலே இயங்கும்படி கட்டளை கொடுக்கிறோம். இயேசுவின் தழும்புகளினாலே சுகம் உண்டாவதாக. தலைக்குள் இருக்கிற எல்லா கட்டிகளும், தலைக்குள் இருக்கிற நரம்பு மண்டலங்கள் இருக்கிற எல்லா பாதிப்புகளும் இயேசுவின் நாமத்திலே சுகமாகும்படி கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் தழும்புகளினாலே சுகம் உண்டாவதாக. ஒவ்வொரு வியாதிகளும் மறைவதாக இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது இயேசுவின் தழும்புகளினால குணமாக்கப்படுவார்களாக. இயேசுவின் நாமத்துக்கு மகிமையாய் ஒவ்வொருவரை நீங்க சுகமாக்குங்கப்பா. இப்பொழுது Be healed in the mighty name of Jesus Christ, Lord, right now. Thank you, Lord, your healing. இயேசுவின் நாமத்தினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சுகமடைந்த உம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து அந்த சுகத்தில் நிலைத்திருக்கும்படி செய்யும். ஆண்டவரே, பிசாசுகளால் வந்த வியாதிகள் சுகமாவதாக இயேசுவின் நாமத்தில். பிசாசுகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தில். பாவத்தினால வந்த வியாதிகள் சுகமாவதாக. பாவங்கள் இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு இப்பொழுது மன்னிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அருமையானவர்களே, உங்களுடைய வியாதிகளை சோதித்து பாருங்கள். அவைகள் உங்களுடைய சரீரங்களை விட்டு மறைந்திருக்கிறது. இயேசு உங்களை குணமாக்கி இருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுங்க. அவர் உங்களை சுகமாக்கும் தெய்வம். அவர் உங்களை பரிபூரணமாய் சுகமாக்கி ஆசீர்வதித்திருக்கிறார். ஆமென்.